மகளுக்காக மீண்டும் ரிஸ்க் எடுக்கும் rajinikanth. சௌரவ் கங்குலியின் பயோபிக்கில் superstar. நடிகர் rajinikanth தன்னுடைய இளைய மகள் சௌந்தர்யா இயக்க உள்ள சௌரவ் கங்குலியின் பயோபிக்கில் கேமியோ ரோலில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் rajinikanth நடிப்பில் தற்போது vettaiyan படம் உருவாகி வருகிறது. ஜெய் பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கும் இப்படத்தில் rajinikanth உடன் அமிதாப் பச்சன், பகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் நடித்து வருகிறது. லைகா நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ளது. இதையடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்க உள்ள thalaivar171 திரைப்படத்தில் நடிக்க உள்ளார் rajini. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இதன் படப்பிடிப்பு வருகிற ஏப்ரல் மாதம் தொடங்க உள்ளது. இப்படத்திற்கும் அனிருத் தான் இசையமைக்க உள்ளார். இது முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையம்சம் கொண்ட படமாக உருவாக இருக்கிறது. இப்படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் rajinikanth நடிக்க உள்ள மற்றொரு படம் குறித்த ஆச்சரிய தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் நடிகர் rajinikanth பாலிவுட் தயாரிப்பாளர் சஜித் நடியவாலாவுடன் சந்திப்பு மேற்கொண்டு அவர் தயாரிக்கும் அடுத்த படத்தில் நடிக்க கமிட் ஆனார். அந்த படத்தை இயக்கப் போவது rajinikanth இன் இளைய மகள் சௌந்தர்யா தானாம். கிரிக்கெட் ஜாம்பவான் சௌரவ் கங்குலியின் வாழ்க்கையை மையமாக வைத்து இப்படம் உருவாகுகிறது. இதில் கங்குலியாக பாலிவுட் நடிகர் ஆயுஷ்மான் குரானா நடிக்க உள்ளாராம். இதற்காக அவர் தற்போது கிரிக்கெட் பயிற்சி மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இப்படத்தில் நடிகர் rajinikanth கேமியோ ரோலில் நடிக்க உள்ளாராம். சமீபத்தில் தன்னுடைய மூத்த மகள் இயக்கிய லால் சலாம் படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருந்த rajini தற்போது இளைய மகள் படத்திலும் அதே போல் நடிக்க உள்ளாராம். நடிகர் rajinikanth ஏற்கனவே சௌந்தர்யா இயக்கத்தில் கோச்சடையான் என்கிற திரைப்படத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாத் டவல் போல் இருக்கும் கிக்கான உடையில் ஓப்பன் வேறையா? கிளாமர் காட்டி இளசுகளை வெறியேற்றும் ராஷ்மிகா. நடிகை ராஷ்மிகா டோக்கியோவில் நடக்கும் விருது விழாவில் கலந்து கொள்ள ஜப்பான் சென்றுள்ள நிலையில் இவர் வெளியிட்ட கவர்ச்சி புகைப்படங்கள் தற்போது இளம் நெஞ்சங்களை வெறியேற்றும் விதத்தில் உள்ளன. அந்த போட்டோஸ் இதோ. கன்னட திரைப்படமான கிக் பார்ட்டி படம் மூலம் தன்னுடைய cinema கேரியரை 2016ஆம் ஆண்டு துவங்கியவர் rashmikamandanna. முதல் பட ஹீரோவான ரக்ஷித் ஷெட்டியுடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மாறி திருமண நிச்சயதார்த்தம் வரை சென்ற நிலையில் தெலுங்கு பட வாய்ப்புகளை கைப்பற்றி அடுத்தடுத்து படங்கள் நடிப்பதில் பிஸியானதால் காதலரை பிரேக்கப் செய்துவிட்டு முழுக்க முழுக்க படம் நடிப்பதில் ஆர்வம் காட்ட தொடங்கினார். குறிப்பாக தெலுங்கில் ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டாவுக்கு ஜோடியாக நடித்த கீதா கோவிந்தம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதைத் தொடர்ந்து மீண்டும் இந்த ஜோடி காம்ரேட் படத்தில் ஒன்று சேர்ந்து நடித்தனர். இரண்டு படங்களில் அடுத்தடுத்து ஒன்று சேர்ந்து நடித்த விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா இருவரும் காதலித்து வருவதாக கூறப்பட்டாலும் இதுவரை அந்த தகவலை அவர்கள் உறுதி செய்யவில்லை. தெலுங்கு, கன்னடம் மொழிகளை தொடர்ந்து தமிழில் நடிகர் கார்த்திக்கு ஜோடியாக சுல்தான் படத்தில் நடித்தார் ராஷ்மிகா. இதைத் தொடர்ந்து இயக்குனர் வம்சி இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளியான வாரிசு படத்திலும் நடித்திருந்தார். தென்னிந்திய திரையுலகை தொடர்ந்து அம்மணிக்கு ஹிந்தியிலும் பட வாய்ப்புகள் வரிசை கட்டி நிற்கின்றன. குறிப்பாக நடிகர் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக ராஷ்மிகா நடித்திருந்த அனிமல் திரைப்படம் மோசமான விமர்சனங்களை சந்தித்த போதும் 900 கோடி ரூபாய் வசூல் சாதனை செய்தது. இதை தவிர தனுஷுடன் தமிழ் மற்றும் தெலுங்கில் நடித்து வரும் Rainbow, Pushpa 2, the girl friend ஆகிய படங்களும் ஹிந்தியில் சாவா என்கிற படமும் உள்ளது. இந்த நிலையில் நடிகை ராஷ்மிகா டோக்கியோவில் நடக்கும் கிரன்ச்சி ரோல் அனிமி அவார்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றிருந்த நிலையில் அங்கு எடுத்துக்கொண்ட கவர்ச்சி புகைப்படங்களை பதிவிட்டு கூறியுள்ளதாவது: ஜப்பான் நான் பல வருடங்களாக போக வேண்டும் என்று கனவு கண்ட இடம். சிறுவயதிலிருந்தே இது சாத்தியப்படும் என்று நினைக்கவே இல்லை. அனிமேஷனை உருவாக்கியவர்களில் ஒருவருக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இருந்ததில் மகிழ்ச்சி. இங்கு அனைவரையும் சந்திக்க முடிந்தது. நம்ப முடியாத அன்பை பெற்றுள்ளேன். உணவு, வானிலை, இடம் மிகவும் சுத்தமான அழகான மனிதர்கள், ஆச்சரியமாக இருக்கிறது. நன்றி ஜப்பான், உண்மையில் நான் உன்னை நேசிக்கிறேன். உண்மையிலேயே இது மிகவும் சிறப்பான இடம். இனி ஒவ்வொரு வருடமும் திரும்பி வருகிறேன் என தெரிவித்துள்ளார்.